வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. அன்பான தகப்பனுடைய அக்கறை. நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். யோவான் பதினைந்து பத்து. தாய்லாந்தை சேர்ந்த சை என்கிற இளைஞன் மலை ஏறுபவன். ஆனால் அவனால் தனியாக செய்ய முடியாது. அவர் பிறக்கும்போதே ஒன்றரை கைகளுடனும் அசாதாரண கால்களுடனும் வலது கால் இல்லாமலும் இடுப்பு இடமாறியும் பிறந்தார். சை மலை ஏறுவதற்கு முற்றிலும் தன் அப்பாவின் பலத்தை தான் சார்ந்திருந்தான். அப்பா அவனையும் தூக்கி கொண்டு மலையேற வேண்டும். இருவரும் சேர்ந்து சவால் மிக்க மலையுச்சிகளுக்கு ஏறியிருக்கிறார்கள். அதில் கிளிமஞ்சாரோ மலையும் உண்டு. பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு அடி உயரமுள்ள சிகரத்தில் ஏறிய முதல் மாற்றுத்திறனாளி இளைஞர் சைதான். தேவனுடைய கட்டளைகளை ஆவியோடும் உண்மையோடும் கை கொள்ளுகிற விஷயத்தில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு மாற்றுத்திறனாளி ஒருவரால் எவ்வாறு இயலாதோ அதுபோலவே தேவனுடைய வல்லமையின்றி எவரும் அவற்றை கை கொள்ள முடியாது. ஏனெனில் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படியக்கூடாமலும் இருக்கிறது. ரோமர் எட்டு ஏழு. ஆனாலும் நம்மை சுமந்து செல்கிற அன்பான ஒரு பிதா நமக்கு இருக்கிறார். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், சுமப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கு. மனிதர்கள் தம்முடைய கற்பனைகள் அனைத்தையும் கைக்கொள்ள வேண்டும் என்பதே தேவ சித்தம். யாக்கோபு இரண்டு பத்து. ஏனெனில் வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று இயேசு தெளிவாக சொன்னார். மத்தேயு ஐந்து பதினெட்டு. தேவனுடைய கட்டளைகள் அவருடைய அன்பின் தன்மையை பிரதிபலிக்கின்றன. மேலும் நம் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாகவும் நம்மை தீங்கிலிருந்து பாதுகாக்கவும் கொடுக்கப்பட்டுள்ளன. நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிற அவருடைய ஆவியின் வல்லமையின் மூலம் நாம் சந்தோஷமாக அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கலாம். அவர் மீதான நம் அன்பையும் நன்றி உணர்வையும் காட்டுவதற்கு நம் வாழ்க்கையில் காணப்படுகிற பாவத்திலிருந்து வெற்றி பெறலாம். செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது மலை ஏறி இருக்கிறீர்களா? மலை ஏறுவதற்கு வெற்றிகரமாக இருந்த காரணிகள் யாவை? ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் பதினைந்து பத்து, பதினான்கு இருபத்தி ஒன்று, ஒன்று யோவான் இரண்டு மூன்று முதல் ஆறு வரை. ஆமேன்.